அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகை. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம், தட்சிணாயனம், சரத் ருது, ஐப்பசி 8 அக்டோபர் 25 சனிக்கிழமை, வளர்பிறை சதுர்த்தி திதி, அனுஷ நட்சத்திரம் காலை 7:45 மணி அளவு வரை, அதன் பிறகு கேட்டை நட்சத்திரம். சோபனம் நாம யோகம், வனிசை நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம். இன்றைக்கு நாக சதுர்த்தி. சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது திதி. இது நான்காவது திதி. இப்போ நம்ம இருக்கிறது வளர்பிறை காலத்தில். இது ஐப்பசி மாதம். ஐப்பசி மாதத்தின் வளர்பிறை காலத்தில், அதாவது ஐப்பசி மாத அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய சதுர்த்தி திதி நாக சதுர்த்தி. இதே போல் சதுர்த்தி திதின்றது விசேஷமாக வரக்கூடிய காலங்கள்னு பார்க்கும்போது ஆடி மாதத்தில் வரக்கூடிய சதுர்த்தி, ஆடி அமாவாசைக்கு அப்புறம் வரக்கூடியது நாக சதுர்த்தின்னு இருக்கும். அதுக்கப்புறம் பஞ்சமி நாக பஞ்சமி, கருட பஞ்சமின்னு இருக்கும். அதே போல் ஆவணி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தி விநாயக சதுர்த்தியாக இருக்கும். ஒவ்வொரு மாதத்துலேயும் அமாவாசைக்கு அப்புறம் வரக்கூடிய அந்த வளர்பிறை சதுர்த்தின்றது சுக்ல சதுர்த்தி விரதம் சொல்லி விநாயக பெருமானை வழிபடக்கூடியதாக இருக்குது. அதில் இந்த ஐப்பசி சதுர்த்தி ஆடி மாத சதுர்த்தியில் நாக சதுர்த்தி வந்த மாதிரி இதுவும் நாக சதுர்த்தி. அதாவது நாக வழிபாடு செய்வதற்கு உகந்த நாள். நாகராஜா நாகராணி அப்படின்னு சொல்லி நம்ம வழிபாடு செய்வோம். இவங்களை ஆதிசேஷன் அப்படின்னு சொல்லுவோம், கார்கோடகன், வாசுகி, அனந்தன் அப்படின்னு சொல்லி இந்த நாகங்களுக்கு, சர்ப இனத்திற்கு, அந்த பாம்பு இனத்திற்கு தலைவர்களாக இருக்கார்கள், அரசி அரசனாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி வழிபாடு செய்யக்கூடியது. இந்த நாகங்கள் தெய்வங்களோடு மிக நெருங்கிய தொடர்பு கொண்டிருக்கக்கூடியதாக இருக்கும். நம்ம எந்த கடவுளை பார்த்தாலும் பெரும்பாலும் அந்த கடவுளோடு ஒரு சர்ப்பமானது இருக்கிற மாதிரி இருக்கும். முழு முதற் கடவுளாக இருக்கக்கூடிய விநாயக பெருமான் அந்த நாகத்தை யக்னோபவீதமாக அணிந்து கொண்டிருக்கார் அப்படின்றது. முருகப்பெருமானுடைய காலடியில் எப்போதும் ஒரு நாகமானது இருக்கும். நாகதோஷ பரிகாரத்திற்கு, நாகதோஷ நிவர்த்திக்கு மிக பிரதானமாக வழிபாடு செய்யக்கூடியது சுப்பிரமணிய சுவாமின்னு சொல்லி முருகப்பெருமானை. அது போல் இருக்குது. அம்பாள்னு சொன்னால் கேட்கவே வேண்டாம், அப்படியே அந்த நாகத்தை குடையாக கொண்டிருப்பாள். 5 தலை நாகம் குடையாக இருக்கும், அப்படியே அம்பாள் அது கீழே இருப்பாங்க. அதே போல் ஈஸ்வரன் சிவபெருமான் அப்படின்னு பார்க்கும்போது அவருடைய கழுத்திலேயே அந்த நாகம், நாகாபரணத்தை அவருக்கு அனுபவிப்போம். ஆலயத்தில் சிவலிங்கம்னு சொல்லும்போது அவருடைய கழுத்தில் அந்த நாகமானது பாம்பானது இருக்கும். பெருமாள் கேட்கவே வேண்டாம், இருக்கிறதுலேயே மிகப்பெரிய பாம்பாக இருக்கக்கூடிய ஆதிசேஷன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு நாகத்தின் மீது தான் அவர் சயனத்தையே கொண்டிருப்பார். இப்படி பெரும்பாலான தெய்வங்களோடு இந்த நாகங்கள் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். அப்போது இந்த தெய்வங்களை வழிபடும் போது அவர்களோடையே சேர்ந்து இருக்கக்கூடிய, அவர்களுக்கு ஆபரணமாக இருக்காங்க, அவர்களுக்கு ஆசனமாக இருக்காங்க, அவர்களுடைய சேர்ந்து இருக்காங்கன்னு சொல்லி இந்த நாகங்களையும் வழிபடக்கூடியதாக நம்முடைய ஒரு அம்சமானது இருக்கிறது. அதனால் யாருக்கெல்லாம் அந்த பாம்பு சம்பந்தமாக பயம் இருக்கிறதோ, பாம்பு கடி, அந்த விஷ ஜந்துக்கள்னால ஆபத்து இருக்கிறதோ அவங்கெல்லாம், யாருக்கெல்லாம் அந்த கனவுல இந்த பாம்பானது வர மாதிரி துரத்துற மாதிரி இருக்கோ அவங்கெல்லாம், ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் நாகதோஷங்கள் சர்ப்பதோஷங்கள்னு இருக்கிறதோ இவங்கெல்லாம் இது போல் நாகதெய்வங்களை வழிபடக்கூடியது. இந்த நாகம்னு சொல்லக்கூடிய பெயர்லேயே நிறைய கோயில்கள்லாம் இருக்கும். அப்படியாக நம்ம வழிபாடு செய்வோம். அதில் ஸ்பெசிஃபிக்காக ராகு கேது சம்பந்தமாக இந்த நாகதோஷம் நிவர்த்தின்னு சொல்லி நிறைய ஸ்தலங்களை நம்ம வச்சுருக்கோம். அப்படிப்பட்ட அந்த நாகதோஷத்திற்கான தீர்வுகளை நம்ம செய்கிறோம் இல்லையா? அதில் இன்றைக்கு நாக சதுர்த்தி. இந்த நாளில் நம்ம இது போல் புற்று இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்யலாம். நாகராஜாக்கள் அந்த அரச மரத்தின் கீழே விநாயகர் பெருமான் இருக்கார், அங்கே நாக பிரதிஷ்டை எல்லாம் செய்திருப்பாங்க. அந்த இடத்துலலாம் சென்று நம்ம அபிஷேகம் செய்து வழிபாடுகள்லாம் செய்து அர்ச்சனை செய்து விளக்கேற்றி வைக்கும்போது நம்முடைய குடும்பங்களில் நாகதோஷங்கள் நிவர்த்தி ஆகும். எங்கெல்லாம் இந்த பாம்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி, அப்பப்போ பாம்பு கடி ஏற்படுது, அதனால் உயிர் ஆபத்துகள் ஏற்படுதுன்னா அதெல்லாம் சரியாகும். அப்புறம் இந்த பாம்பு சம்பந்தமாக பயம் கனவு இருந்தால் அதெல்லாம் நிவர்த்தி ஆகும். அப்படியாக இன்றைக்கு நாக சதுர்த்தி நாள் நாக தெய்வங்களை நம்ம வழிபடுவோம். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலையை பார்ப்போம். கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, கன்னியில் சுக்கிரன், துலாத்தில் சூரியன் செவ்வாய், விருச்சிகத்தில் சந்திரன் புதன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, இந்த நாளில் 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்கார். சந்திரனோடு புதன் சேர்ந்திருக்காரு. அந்த சந்திரன் காலையிலே 7:45 மணி அளவு வரைக்கும் சனியுடைய நட்சத்திரத்தில் இருக்கார், அனுராத அனுஷ நட்சத்திரம். அதன் பிறகு ஜேஷ்டான்னு சொல்லக்கூடிய கேட்ட நட்சத்திரத்தில் வர்றார். சந்திரன் இருக்கிறது, அதாவது சேர்ந்திருக்கிறது புதனோட, சந்திரன் பெறுவதும் புதனுடைய சாரம். ஒவ்வொரு மாதத்திலையும் சந்திரன் இந்த விருச்சிக ராசிக்கு வரும்போது விசாக 4ஆம் பாதம், அனுஷ நட்சத்திரத்தினுடைய 4 பாதங்கள், கேட்டை நட்சத்திரத்தினுடைய 4 பாதங்களில் தான் சஞ்சரிக்கணும். அப்போ சந்திரன் புதனுடைய சாரத்தை பெறுவார். ஆனால் இப்போ அந்த புதன் அந்த விருச்சிகத்திலே இருக்கிறதுனால சந்திரனோடு சேர்ந்து இருக்கார். அந்த சந்திரன் யார்? 3 6க்கு உண்டானவர், 8ல் இருக்கார். உங்களுக்கு எதெல்லாம் பிரச்சனையோ பின்னடைவோ காரிய தடையோ கடனோ அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கான விஷயங்களை இன்றைய நாளில் சிந்திக்கலாம். இது போன்ற விஷயங்களை ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது இன்றைய நாள் அவசரமாக முடிவெடுத்து. அஸ்வினி நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் விநாயகப் பெருமானை வழிபட்டு நாளை தொடங்குறது. இதுபோல் நாக வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் இந்த நாளில் உங்களுக்கு இருக்குன்னு சொன்னால் வழிபாடு செய்கிறது நல்லது. பரணி நட்சத்திர நண்பர்கள் இன்றைக்கு ஆரோக்கியத்திற்கு அக்கறை தரணும். அதாவது ஆகார நியமத்தை நீங்கள் கடைபிடிக்கிறது ரொம்ப நல்லது. கிருத்திகை நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் பெரியவர்களுடைய சொல்படி, அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி, அவர்களுடைய மேற்பார்வையில் செய்யக்கூடிய செயல்களில் வெற்றி பெறுவீங்க.
ரிஷபராசி அன்பர்கள், திருமண விஷயங்கள் அனுகூலம் தரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. கலத்திர பாவத்தில் சந்திரன் புதனுடைய சேர்க்கை. சந்திரன் நீச்சமானாலும் கூட புதன் குடும்பாதிபதி, பூர்வ புண்ணியாதிபதி. அவர் 7ஆம் இடத்துல சந்திரனோட சேர்ந்து சந்திரனுக்கு அவர் தான் சாரம் கொடுத்துருக்காரு. அதனால் திருமண சம்பந்தமாக ஏதோ குழப்பம் இருக்குது, தடை இருக்குது, பேசி ஒரு முடிவுக்கு வர முடியல, தள்ளி போயிட்டே இருக்குது. இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கான நாளாக இந்த நாள் இருக்கிறது. கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பிற இடத்துல விட்டு கொடுத்து போகணும், பிறரை அனுசரித்து போக வேண்டியதாக இருக்கும். வேலை பார்க்குற இடத்துலையோ படிக்கிற இடத்துலையோ குடும்பத்திலேயோ பிறர் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறது நல்லது. அதாவது இயற்கையிலே உங்களுக்கு வரக்கூடிய இந்த சட்டுன்னு ஒரு கோபம் வரும், அதை இன்றைய நாளில் தவிர்க்கணும். ரோகிணி நட்சத்திர நண்பர்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கப் போகிறது. இன்றைய நாளில் மனம் மகிழும்படியாக, உங்களை பிறர் மெச்சும்படியாக, நீங்கள் பிறர் இடத்துல பெருமையாக சொல்லிக்கொள்ளும்படியாக நல்ல விஷயங்கள் நடக்கும். மிருகசீரிஷ நட்சத்திர நண்பர்களுக்கு உழைப்பிற்கான பலன் கிடைக்கும். ஆனாலும் கூட இன்றைய நாளில் யாரிடத்திலும் ஏமாந்து விடாத அளவிற்கு கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வோடு இருக்கிறது நல்லது. மிதுனராசி அன்பர்களே, இன்றைய நாளில் ஆரோக்கிய மேம்பாட்டிற்காக என்ன செஞ்சாலும் அது கை கொடுக்கும். ராசியாதிபதி 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். அங்கே சந்திரன், அந்த சந்திரனுக்கும் இவர் தான் சாரம் கொடுத்துருக்கார், ராசியாதிபதி தான். அதனால் ஆரோக்கியத்தில் ஏதோ குறைபாடு பிரச்சனை இருக்கிறதுன்னா சரி செய்து கொள்ளலாம். இன்றைய நாளில் நீங்கள் ஏதோ பரிசோதனைகள்லாம் எடுக்கிறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அது சாதகமாக இருக்கும். கடனுக்காக முயற்சிக்கிறீங்கன்னா கடன் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. மிருகசீரிஷ நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் உங்களுடைய வீடு, வீட்டில் நடக்கக்கூடிய திருமணங்கள், இப்படி முக்கியமான விஷயங்கள் எல்லாம் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் சரி செய்து கொள்ள முடியும். முடிவெடுக்க முடியாத ஒரு குழப்பம் இருந்தால் இன்றைக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திர நண்பர்கள் இன்றைக்கு மிகச்சிறந்த யோக பலனை அடைய போகிறீங்க. இன்றைய நாளில் குறிப்பாக உங்களுக்கு முன்னேற்றம் வந்து சேரப்போகிறது. உங்களுடைய நிலையிலிருந்து முன்னேறத்துக்கு எது நடக்கணுமோ, படிச்சுட்டு இருக்கீங்க, அப்போது உயர்கல்விக்கான ஒரு விஷயத்தை நீங்கள் முடிவு பண்ணுறது, அதற்கான முயற்சி பண்ணும்போது வாய்ப்பு கிடைக்கிறது. படித்து முடித்தவங்களுக்கு வேலை கிடைக்கிறது, வேலையில் இருக்கக்கூடியவருக்கு அங்கே கொஞ்சம் உயர்வு கிடைக்கிறது. இப்படி அவரவருடைய நிலைக்கு ஏற்றவாறு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு தடைப்பட்ட காரியங்களை தொடங்கலாம். உங்களுடைய தவறுகள் எது, நீங்கள் எங்கே தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்றத தெரிஞ்சுட்டு அதெல்லாம் ப்ராப்பராக நீங்கள் சரி பண்ணிவிட்டு மீண்டும் உங்களுடைய செயல்களை செய்தால் பலன் கிடைக்கும். ஏற்கனவே ஒரு செயலை செய்து அதில் தோல்வி அடைந்திருந்தால் அதை மீண்டும் செய்யறதுக்கு உகந்த நாள் இந்த நாள். கடகராசி அன்பர்களே, இந்த நாளில் மகிழ்ச்சியோடு மனநிறைவோடு நீங்கள் இருக்க போகிறீங்க. அதற்கு காரணம் என்னென்னா, நீங்கள் போயிட்டு வரக்கூடிய ஒரு கோவில், செய்யக்கூடிய பூஜை, உங்களுடைய வழிபாடு, குழந்தைங்களோடு நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, ஏதோ ஒரு தர்ம காரியம் செய்யறது, இந்த வழியிலெல்லாம் உங்களுக்கு மனநிறைவும் மகிழ்ச்சியும் திருப்தியும் இன்றைய நாளில் கிடைக்கப் போகிறது. புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு கடுமையாக உழைக்க வேண்டியதிருக்கும், நன்றாக திட்டமிட்டால் வேலை நடக்கும். பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நினைத்ததை சாதிக்க போகிறீங்க.
ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் கொஞ்சம் தன்னடக்கத்தோடு இருக்கணும். சுய கட்டுப்பாடு ரொம்ப முக்கியமாக இந்த நாள் இருக்கிறது. மனதில் ஒரு விஷயத்தை நினச்சா அப்படியே செய்யணுன்றது இல்லை. சாதக பாதங்களை ஆராய்ந்து அதன் பிறகு நீங்கள் எந்த ஒன்றையும் பேசினாலும் செய்தாலும் நல்லது. சிம்மராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக இருக்கிறது. ராசியாதிபதி மூன்றாம் இடத்துல நீச்சம் பெற்றிருக்காரு. இப்படி இருக்கக்கூடிய இந்த காலத்தில் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறதா அப்படின்னு கேட்கும்போது நான்காம் இடத்துல சந்திரன் புதனுடைய சேர்க்கை இருந்து அதற்கு குரு பார்வை கிடைக்கிறது. அதனால் கல்வியில் முன்னேற்றம், வேலையில் உங்கள் வேலையெல்லாம் நல்லா செய்கிறீங்க அப்படின்ற பெயர் கிடைக்கிறது. பிஸ்னஸில் உங்களுக்கு சாதகமான ஒரு சூழல் நிலவருது. இதெல்லாம் இன்றைய நாள் அனுகூலமாக இருக்குது. மக நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு மகத்தான பலனை பெற முடியும். இன்றைய நாளில் பெரியவர்கள் உங்களை பாராட்டும்படியாக நடந்து கொள்ள முடியும். பூர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நல்ல செய்தி கிடைக்க பெறுவீங்க, நல்ல லாபமானது கிடைக்கும். பிறர் உங்களை பாராட்டும்படியான விஷயங்கள் நடக்கும். ஏதாவது போட்டிகள் இருந்தால் வெற்றி பெறலாம். பரிசுலாம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு முடிந்த அளவிற்கு பிறரை ரொம்ப சுமூகமாக நீங்கள் டீல் பண்ணுறது நல்லது. பக்குவமாக நீங்கள் இருக்க வேண்டியது அவசியம். கன்னிராசி அன்பர்களே, இன்றைக்கு தொட்டது துலங்க போகிறது. என்ன நினைக்கிறீங்களோ அதை அச்சீவ் பண்ணக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. அதுக்கு என்னென்னா மனசும் புத்தியும் சேர்ந்து ஒன்றில் இருந்ததுன்னு சொன்னால் அது நமக்கு சுலபமாக இருக்கும். அதில் நல்ல நிலையை நம்ம அடைய முடியும். அப்படியான அம்சம் இன்றைய நாளில் இருக்குது. படிக்கிறீங்கன்னா நன்றாக புரிந்து கொள்ள முடியும், நினைவுலையும் வைத்து கொள்ள முடியும். வேலை பார்க்குறீங்கன்னா அந்த வேலையை பார்க்கும்போதே சரியாக செஞ்சுருக்கோமான்னு உங்களால் செக் பண்ணிக்க முடியும். பிஸ்னஸ் சம்மந்தமாக ஒரு முடிவு எடுக்கிறீங்கன்னா நிறைய விஷயங்களெல்லாம் நீங்கள் கவனத்தில் கொண்டு எடுத்த நல்ல முடிவாக அது இருக்கும். உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிறருடைய கருத்துக்களை கேட்க முன் வரணும். அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு திருப்தியான பலன் இன்றைய நாளில் சொல்லலாம். சந்தோஷமாக இருப்பீங்க, சுகவாசியாக இருக்க போகிறீங்க. சித்திரை நட்சத்திர அன்பர்கள் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடித்தா போதுமானது, அனைத்தையும் சாதிக்கலாம். துளாராசி அன்பர்களே, பணவரவை எதிர்பார்க்கலாம். வேலையில் பிரச்சனை இருந்தால் வேலை மாற்றம் பற்றி சிந்திக்கலாம். வேலையில் ஏதாவது கோரிக்கைகள் வைக்கணும்னா இன்றைய நாள் உயர் அதிகாரி இடத்துல, உங்களுடைய அலுவலகத்தில் அந்த கோரிக்கைகளை நீங்கள் வைக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. குடும்ப நலன் கருதிய காரியங்களெல்லாம் இன்றைய நாளில் உங்களால் செய்ய முடியும். வீட்டு உபயோக பொருட்கள்லாம் வாங்கக்கூடிய அம்சமானது இருக்கிறது. சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு சாதக பலனாக சொல்லலாம். இன்றைய நாளில் கொஞ்சம் செலவுகள் அதிகரிக்கும். சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு நல்ல வரவு இருக்கும். இன்றைய நாளின் பணிகள் அனைத்தும் சுலபமாக நடக்கும். விசாக நட்சத்திர அன்பர்கள் கொஞ்சம் மெனக்கெட வேண்டியதாக இருக்கும். ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு, பிறருக்கு புரிய வைக்கிறதுக்கு வேலை அதிகமாக இருக்கும். அதுக்கான பலன் கிடைக்கும்.
விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைக்கு மனதில் கொஞ்சம் சஞ்சலம் இருக்கும், கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், சில பேருக்கு டிப்ரெஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை கூட இருக்கும். ஆனால் அதெல்லாம் சரியாயிடும். இன்றைய நாளின் ஆரம்பம் கொஞ்சம் தொய்வாக இருக்கும். போக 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 சுறுசுறுப்பாகிடுவீங்க. முதல்ல டல்லாக இருப்பீங்க, அப்புறம் உற்சாகமாகிடுவீங்க. அப்படியாக இன்றைய நாள் காலை நேரத்தில் கொஞ்சம் மந்தமாக இருக்கும். அதனால் இன்றைக்கி லீவ் போட்டுடலாமா அப்படின்லாம் நீங்கள் யோசிக்காமல், இல்லைன்னா இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலையை ஒத்தி வைக்கிறது, அதெல்லாம் இன்றைய நாளில் நீங்கள் செய்யாமல் கொஞ்சம் முனைப்போடு இருந்தால் இதை பயனுள்ள நாளாக உங்களால் கொள்ள முடியும். விசாக நட்சத்திர அன்பர்கள் வெற்றி பெறக்கூடிய நாள். அனுஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தர்மகாரியத்தை செய்ய போகிறீங்க. கேட்டை நட்சத்திர அன்பர்கள் நன்றாக படிக்கிறது, உங்களுடைய ஞானத்தை வளர்த்துக்கிறது, இதெல்லாம் இன்றைக்கு சாத்தியம். தனுராசி அன்பர்களே, இன்றைய நாளில் பயணங்கள் செய்கிறது, இடமாற்றம் செய்கிறது, உங்களுடைய வீடு வாகனம் இதிலெல்லாம் பிரச்சனை இருந்தால் சரி செய்கிறது, பழுதுகளை போக்குறது, புதுப்பிக்கிறது, இதெல்லாம் சாத்தியம். ஆடை அணிகலன்லாம் கூட இன்றைய நாளில் உங்களால் வாங்க முடியும். ரொம்ப நாளாக நீங்கள் போகணும்னு நினச்சிட்டு இருந்த கோயிலுக்கு, உறவினர் வீட்டுக்கு, நண்பரை பார்க்குறதுக்கு, இதுக்கெல்லாம் இன்றைய நாளில் திட்டமிட முடியும். பிடித்த காரியங்களை செய்யக்கூடிய நாள்னு இந்த நாளை சொல்லலாம். செலவு செய்து செய்யக்கூடிய செயல்களை இன்றைக்கு திட்டமிடலாம். மூல நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் மிகச்சிறந்த நல்ல பலனை முழுமையாக அனுபவிக்க போகிறீங்க. பயனுள்ள நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். பூராட நட்சத்திர அன்பர்கள் அதிர்ஷ்டசாலிகளாக தென்படுவீர்கள். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் கொஞ்சம் கட்டுப்பட வேண்டியது அவசியமாக இருக்கிறது. மகர ராசி அன்பர்களே, லாபம் தரக்கூடிய நாள். குறிப்பாக மணமானவர்களுக்கு வாழ்க்கை துணை மூலமாக சந்தோஷம் நல்லது நடக்கப் போகிறது. அல்லது வாழ்க்கை துணைக்கு ஒரு பிரச்சனை இருந்தால் அதை சரி பண்ண முடியும். இப்போ வாழ்க்கை துணை மூலமாக நல்லது நடக்கப் போகிறதுன்னு சொன்னால் அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கும், மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போக வேண்டியதாக இருக்கும். அப்போ இதுவாக நல்லது அப்படின்னு கேட்டால் அவங்களுடைய நோய் குணமாக போகிறது, அதற்கு உங்களுக்கு நேரம் கிடைக்கிறது. அதுக்காக நீங்கள் கூட அழைச்சிட்டு போகிறீங்க, அவங்களுக்கு ஒரு ஆதரவாக இருக்கும், அப்போ சரியாக போயிடுது. இப்படியாக வாழ்க்கை துணைக்கு என்ன செய்யணுமோ அதை செய்ய போகிறீங்க. இப்போது அப்புறம் ஒரு ஃபங்க்ஷன் உங்களுக்கு வரப்போகிறதுன்னு சொன்னால் அவங்கள கூப்பிட்டு போயிட்டு அதுக்கான ட்ரெஸ் எல்லாம் நீங்கள் எடுக்கலாம். அப்படியாக நீங்கள் வாழ்க்கை துணை சம்பந்தமாக நல்ல செயல்களை செய்கிறது, பரஸ்பரம் அன்பு அதிகமாகிறது, ஒற்றுமை அதிகமாகிறது, இதெல்லாம் இந்த நாளில் இருக்கும். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான பலனை பெறலாம். பிறருக்காக செலவு பண்ணுறது, தியாகம் பண்ணுறக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் இருக்குது. திருவோண நட்சத்திர அன்பர்கள் சுய தேவைகளை பூர்த்தி பண்ணிப்பீங்க. பிடிச்ச செயல்களை இன்றைய நாளில் உங்களால் செய்ய முடியும். உங்களுக்கு எதிர்காலத்தில் நீங்கள் என்னவாகணுன்ற ஒரு விஷயம் கேள்வியாக இருந்தால் இன்றைக்கு பதில் கிடைக்கும். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் வீடு கட்டுறது, மனை வாங்கிறது, மரக்கன்றுகள் நடுவது, செல்ல பிராணிகள் வளர்க்குறது, அதுக்கு ஏதாவது பிரச்சனை என்ன சரி பண்ணுறது, இதெல்லாம் இன்றைய நாளில் செய்ய முடியும்.
கும்பராசி அன்பர்களே, இன்றைக்கு உங்களுடைய வேலை சம்பந்தமாக உங்களுக்கு என்ன கற்றுக்கணுமோ என்ன தெரிஞ்சுக்கணுமோ அதை உங்களால் நிறைவேற்ற முடியும். வேலை சம்பந்தமாக நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்ற முடியும். உங்களுடைய கமிட்மெண்ட், இந்த நாளுக்குள்ளே இந்த ப்ராஜெக்டை முடிக்கணும், அதை செஞ்சு முடிப்பீங்க. அதுபோல் தொடர்ந்து வேலையில் இருக்கிறதுக்கான தகுதியை வளர்த்து கொள்ள முடியும். உங்கள் வேலை பார்க்குற இடத்துலேருந்து கொஞ்சம் பேர் எடுக்க போகிறாங்கன்னா உங்களுக்கு எந்த பயமே இருக்காது. நாம் வந்து அந்த எடுக்கப்படக்கூடிய நபர்களுடைய லிஸ்ட்டில் நம்ம பேர் வராது அப்படின்ற அளவுக்கு நீங்கள் உறுதியாக இருக்கிற மாதிரி இன்றைய நாளில் நீங்கள் வேலை பார்ப்பீங்க. அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான பலன் இருக்கிறது. சதய நட்சத்திர அன்பர்களுக்கு திருப்திகரமான பலன் கிடைக்கப் போகிறது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு பிறருடைய உதவி தேவைப்படுகிறது. மீனராசி அன்பர்களே, இந்த நாளில் நல்ல பெயர் கிடைக்கப் போகிறது. நல்ல வழியில் பணம் வந்து சேரப்போகிறது. ஏதாவது பிரச்சனை இருந்தால் சரியாகிறதுக்கான உதவி உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. உங்களுடைய பெற்றோர்களுக்கும் சரி பிள்ளைகளுக்கும் சரி இன்றைக்கு நல்லது நடக்கும். பெற்றோர்கிட்ட இருந்து ஆசை கிடைக்கும், பிள்ளைகளிடத்திலிருந்து நல்ல சந்தோஷமானது உங்களுக்கு கிடைக்கும். அப்படியாக குடும்பத்தில் ஒற்றுமை சந்தோஷம் ஏற்படக்கூடிய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் இருக்க போகுது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கடுமையாக உழைக்க போகிறீங்க. உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் சுலபமாக பலன் பெற போகிறீங்க. ரேவதி நட்சத்திர அன்பர்கள் நிறைய கற்றுக்க போகிறீங்க. இன்றைக்கான ராசி பலன்களை இதுவரை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.